துலாம் ராசியில் பிறந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். காலச்சக்கரத்தில் ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான ராசி அதிபதியாக நீங்கள் கொண்டிருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே கடந்து தான் வந்திருப்பீங்க. இந்த மாசி மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதத்தில் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தனுசுல உச்சம் பெறுகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு கொஞ்சம் நிறைய இடையூறுகள் எல்லாமே வர அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த மாசி மாதத்தை நம்ம ரெண்டு தான் பிரிச்சுக்கலாம். ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒரு பாதியும், பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒரு பாதியும் நாம் பிரிச்சுக்கலாம். மாசி பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டிய கா இதாக இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு சுபகாரியம் அந்த டைமில் பண்ண வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொது ஜாதகத்தை கணிச்சு தான் நம்ம சொல்கிறோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் போய் நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து நீங்கள் செக் பண்ணி வேறு வேறு வழியே இல்லை, நீங்கள் சுப நிகழ்ச்சிகள் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற காரணத்தால் இருந்து அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போயிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் போய் செக் பண்ணி அதுக்கப்புறம் அந்த நல்ல காரியத்தை நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னதான் நீங்கள் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் உங்களுக்கு நிறைய கஷ்டம், நிறைய நெருக்கடி எல்லாமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நல்ல குணம் தான் வந்து நிறைய இடத்துல பிரச்சனை எல்லாமே வர காரணமாக அதிகமாக இருக்குது. எல்லா இடங்களிலும் நீங்கள் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்கள் நீங்கள் வந்து சந்திக்கிறதா இருக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சொந்தமோ பந்தமோ அது கிடையாது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு எப்பவுமே எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களாக நீங்கள் பெரும்பாலும் இருக்கீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர்கிட்ட வந்து பகைகள் அதிகமாக வரக்கூடிய ராசியாக இந்த துலாம் ராசிக்காரங்க அதிகமாக காணப்படுறாங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே குரல் கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து செய்ய மாட்டீங்க. எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக நைட்டு தூக்கமே வரும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே செலவழிச்சிருவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கையில் காசு நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை கொஞ்சமாவது சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் நல்ல எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் துலாம் ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. அது மாசி மாதம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அது அதை ஆரம்பிக்குது. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல நட்பு. துலாம் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க கூட ஈஸியாக நீங்கள் நட்பாக மாறிடுவீங்க. அதிகமாக பேச்சு திறமையால் நீங்கள் எல்லாருமே வந்து கவரக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் காணப்படுறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி உங்களை முன்னாடி மன்னிச்சிருன்னு வந்து முன்னாடி நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் ஏமாத்திட்டு இருந்த நபர்கள் விரைவில் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையாக நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சிலருக்கு இந்த மாசி மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே இந்த கடந்த இரண்டு வருடமாகவே வந்து எந்த சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. அதாவது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதற்குண்டான உதவிகள், எதிர்பாராத உதவிகள் விரைவில் கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது உயரப்போகுது. பெரும்பாலான துலாம் ராசிக்காரங்க அதிகமாக கடன் பிரச்சனை போய் நிறைய பேர் மாட்டிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு துலாம் ராசிக்காரங்க நீங்கள் கேட்டாலும் குறைஞ்சது மூணு லட்ச ரூபாயாவது குறைஞ்சபட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, அப்புறம் வந்து குடும்பத்துக்காக கடன் வாங்குறது, அப்படின்னா வந்து சொந்தக்காரங்க நண்பருக்காக வந்து அதிகமாக கடன் வாங்கி தரது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து காணப்படுறாங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண பிரச்சனை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் அதிகமாக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டே இருக்கிறீங்க. ஆனால் என்ன, கையில் காசு தான் வந்து தங்கவே மாட்டேங்குது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் கடன் பிரச்சனை அனைத்துமே முடிஞ்சு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை செய்ய வாங்குறீங்களோ, நீங்கள் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கோபப்படக்கூடிய ராசியாக இருக்கிறாங்க. உங்களை நீங்கள் எதாக இருந்தாலும் எடுத்து எடுத்து எரிஞ்சு பேசிடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இடத்துல வந்து சங்கடங்கள் எல்லாமே வந்து உருவாகுது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் பேச்சில் நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு வந்து அதிகமாக உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது சொந்தக்காரங்க எல்லாமே என்னடா இது இப்படி இருந்தவன் திடீர்னு இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிட்டானே அப்படின்னு உங்களை பற்றி அதிகமாக வந்து புரளி பேசுகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலகட்டத்தில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டத்தை எண்ணி பார்க்கும்போது சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லா நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான் நடக்கும். புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான துலாம் ராசிக்காரங்களோட புலம்பல்கள் அதிகமாகவே இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு. உங்கள் மனசில் நிறைய கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து தடுப்பதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சி எல்லாமே தாண்டி வந்து நீங்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் வெற்றி பெற போகிறீங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களை நம்பி தான் வந்து என்றைக்குமே நீங்கள் வந்து இருக்கிறீங்க. அதனால பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆபத்து எல்லாமே நடக்க இருக்குது. குறிப்பாக சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னா வந்து உங்களுக்கு கூட வச்சிருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களைய கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வதில் முன்னோடின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசிக்காரங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அந்த தடைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த மாசி மாதம் முதலே பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர காரணமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மூன்றாவது நபர் வந்து தலையிடும் போது அது குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் கொண்டு வந்து விட்டது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும்போது அது நீங்கள் இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
துலாம் ராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட இருக்கவங்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது பர்சனலாக இருக்கட்டும், அது தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், எதையுமே வந்து நீங்கள் யார்கிட்டையுமே முழுக்க முழுக்க சொல்லாதீங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் வந்து நல்லவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் யாருமே வந்து துலாம் ராசிக்காரங்க இருக்க எல்லாமே வந்து எல்லாமே பொறாமை பணம் கொடுத்த நபர்களாக வந்து பெரும்பாலும் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் அவர்கள் மூலமாக நிறைய துன்பங்கள் கஷ்டம் தான் அதிகமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழிலில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களுக்கு வந்து சேரும். சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏதாவது மிகப்பெரிய ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. சனி பெயர்ச்சியால் துலாம் ராசிக்கு இந்த இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தான் ஒன்று காத்துட்டு இருக்கு. அதனால பெரிய உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் அப்படிங்கிறது வராது. அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவை கிடையாது. வரக்கூடிய நாட்களில் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி மட்டும்தான் ஏற்படும். ரொம்ப நாட்களாக வந்து ரெண்டு வருஷமாக நான் பிஸ்னஸ் நடத்திட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லாஸ் தான் வந்துட்டு இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஸ்டார்டிங்லேயே வந்து பிஸ்னஸ் க்ளோஸ் பண்ணலான்னு இருந்தேன். ஆனால் வீட்டில் இருந்துட்டு தான் இது பார்க்கலாம், இரு கொஞ்ச நாள் பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லுவீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. அதனால் வந்து தொழில் லாபம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக நடக்கும். தொழில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகளை நீங்குவதை தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் சின்ன தொழில் பண்ணுறீங்களோ அல்லது பெரிய தொழில் பண்ணுறீங்களோ வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக வந்து ஒரு லாபம் அப்படிங்கிறது கை கண் முன்னாடி பார்ப்பீங்க. துலாம் ராசிக்காரங்க என்றைக்குமே தோல்வி வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறக்காக வந்து என்ன என்ன லெவலுக்கு வேணால் போவாங்க, இறங்கி கூட வேலை செய்வாங்க. ஆனால் அது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு முழுக்க முழுக்க வெற்றி தரக்கூடிய ராசியாக இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு அமைஞ்சிருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே நம்பி தான் நீங்கள் அதிகமாக ஏமாற்றம் அடைகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெற போகிறீங்க. வரக்கூடிய நாட்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் நீங்கள் எதிர்பாராத மதிப்பெண் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு குணமாக போகுது. சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். பெரும்பாலான துலாம் ராசிக்காரங்களுக்கு சம்பாதிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவாயிட்டு தான் சொல்லுவாங்க. மாதம் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு கொடுத்துருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா குழந்தை உடம்பு சரியில்லை, பெற்றோர் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூனால வந்து நிறைய துலாம் ராசிக்காரங்க வந்து அதிகமாக பாதிப்படைகிறாங்க. சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக எந்த ஒரு தொந்தரவுமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து இருக்காது. திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் இந்த முதல் ஆறு மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நல்ல வரன் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். துலாம் ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வந்து முப்பது வயதுக்கு மேற்பட்ட நிறைய பேருக்கு வந்து திருமணமாகாத நிறைய நபர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு திருமண நிலை கண்டிப்பாக ஏற்படும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு அடுத்து மறுவாழ்க்கையை அமைக்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி அமைக்கும் போது சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா, அல்லது வந்து கூட இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினச்சுவாங்களா அப்படிங்கிறத வந்து மறு திருமணம் பண்ணாமல் நிறைய நபர்கள் இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நிச்சயம் மறு மறு திருமணம் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும்.